அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முறைப்படுத்தப்பட்ட இஸ்லாமிய பண்பாடுகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களே அறிந்து கொள்ளுங்கள், மனிதர்கள் கூறக்கூடிய வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தையான அல் குர்ஆன் ஆகும். மேலும் கலாச்சார பண்புகளில் வாழ்க்கை முறைகளில் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கலாச்சாரம் ஆகும். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 1435 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் பின்பற்ற வேண்டிய கலாச்சார பண்பாடுகள் குறித்து அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தெளிவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தந்தார்கள். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன், எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்திவிட்டேன், இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 3 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், தவிர ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் ஆவான். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 208 இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாழ்வியல் முறைகளை தெளிவான அடிப்படையில் இஸ்லாம் எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அதற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டவைகளில் வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் பிரதானமானதாக அமையப்பெற்றிருக்கிறது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌராத் என்ற வேதத்தின் ஒரு பிரதியை கொண்டு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இதோ இது தௌராத் என்ற வேதத்தின் பிரதியாகும் என கூறினார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பிரதியை வாசிக்கலானார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் கோபத்தால் மாறத் தொடங்கியது. உடனே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமரே, என்று அவர்களை எச்சரிக்கை செய்யும் முகமாக அறிவுறுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய முகத்தை நீர் பார்க்கவில்லையா என்று எச்சரிக்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வினதும் அவனது தூதரினதும் கோபத்திலே இருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன். அல்லாஹுவை என்னுடைய இரட்சகனாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தை எனது மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய தூதராகவும் பொருந்திக் கொண்டேன் என்று கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மத்தியில், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் வந்தால் என்னை ஏற்று பின்பற்றுவதை விட்டுவிட்டு அவரை நீங்கள் பின்பற்றினால் வழிகெட்டு விடுவீர்கள். அவரும் அல்லாஹுடைய தூதர் தானே, அவரையும் பின்பற்றலாமே என்று நீங்கள் போனால் வழிகேட்டில் வீழ்ந்து விடுவீர்கள். அந்த அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருந்து என்னுடைய இந்த தூதுத்துவத்தை அடைந்து கொள்கின்ற காலத்திலே வந்தால் அவரும் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்த அந்த நிகழ்வு, அல்லாஹுடைய தூதரால் இந்த மார்க்கத்தின் சகல விதமான சட்டத்திட்டங்களும் பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது, முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. எனவே இன்னொருவருடைய கொள்கை கலாச்சாரங்களை ஒருபோதும் நாம் எந்த வகையிலேயும் பின்பற்றுவதற்கு நம்மை நாம் அமைத்து கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய பண்பாடு நடைமுறை கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.